வணக்கம் மக்களே, இது பாகம் மூன்று. நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு பார்த்துருப்பீங்க. இந்த பாகம் மூன்று வரத்துக்குள்ளே வந்துட்டு நம்மளுக்கு ரெண்டு மூணு காலே வந்துட்டு போயிடுச்சு. ஸோ அப்படின்ற இருந்தும் மூணாவது பாகமும் ரிலீஸ் ஆகும். இதுக்கப்புறமும் நிறைய வரும். என்ன நடவடிக்கை எடுத்தாலும் பரவாயில்ல. ஓகே, நம்ம நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் இங்கே கரெக்டாக தெளிவாக நீட்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதை தாண்டியும் இதுக்கப்புறமும் நான் இந்த கம்பெனி சப்போர்ட் தான் பண்ணுவேன். இந்த கம்பெனியில் தான் நான் மெம்பராக இருக்கேன். இந்த கம்பெனி எங்கேயும் எந்த ஃப்ராடுத்தனமும் பண்ணவே இல்லை நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம சைடில் வந்து திரும்பிக்கிட்டேன் எல்லாரும். நீங்கள் இந்த பாகம் மூன்றை கண்டினியூ பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் இதை ரெஃபர் பண்ணுங்கள். நன்றி.
நம்ம எங்ககிட்ட இருந்தால் நீங்கள் கேட்கலாம். அதான் இந்த நிறுவனத்துக்கிட்ட அது எல்லாமே கையில் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நிறுவனத்துக்கு கையிலேயே இல்லை, நிறுவனத்திலிருந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்காங்க. அப்போ வாங்கி வச்சிருக்க நீங்கள் யார்கிட்ட கேட்கணும்? இஓடபிள்யூ அதிகாரி கிட்ட, ஐயா ஐயா நாங்கள் வந்துட்டு இதில் வந்துட்டு முதலீடு பண்ணியிருக்கவங்க, முதலீடு பண்ணதான் நினச்சி பண்ணியிருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்கள் என்ன கேட்கணும்னா, முதலீடு பண்ணியிருக்கோம், அந்த பணத்தை எங்களுக்கு எப்போனா வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் கேளுங்க. தாராளமாக போய் கேளுங்க. இங்கே யாருமே உங்களை தடுக்கல. அவங்க என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்க வாங்க வாங்கன்னு சொல்றது, நானே சொல்கிறேன், கம்ப்ளைண்ட் கொடுக்க போங்க போங்க, போய் கேளுங்க. உங்களோட பேரும் கேஸ் லிஸ்ட்டை சேர்ப்பாங்க. நீங்கள் வந்துட்டு தெளிவாக கேளுங்க. கேட்டிங்கன்னா அப்போ உங்களுக்கு புரியும் நீங்கள் பண்ணது பர்ச்சேஸ் அப்படின்ட்டு. ஏன்னா நீங்கள் பண்ண அந்த பர்ச்சேஸுக்கு உங்களோட ஆப்பில் ஜிஎஸ்டி பில் இருந்தது. அதுக்கான காப்பீஸ் இப்போ என்கிட்ட ஒரு நாலஞ்சு பேரோடது இருக்கு. நான் அதுக்கான எவிடன்ஸ் எல்லாமே வந்துட்டு ஏற்கனவே பழைய வீடியோ நம்ம போட்டிருந்தாலும் இப்போ புதுசாக நம்ம இங்கே ஆரம்பிச்சிருக்கோம், புதுசாக புது பொலிவோட திரும்ப நான் இதில் போடுறேன், நீங்களும் பாருங்க. ஜிஎஸ்டி பில்னு ஒன்று இருக்கும்பொழுது அது பர்ச்சேஸாக மட்டுமே கன்சிடர் செய்யப்படும் என்பதை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு உன்னத உன்னதமான விஷயம். அவ்வளோ உண்மையாக கம்பெனி எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி கட்டி எல்லாருக்கும் பொருளை கையில் கொடுத்ததுக்கு அப்புறம், அதாவது இங்கே இன்னும் பொருளை கையில் கொடுத்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் பேர் பொருளை வாங்காமல் இருக்கீங்க. பொருள் வாங்காதது நிறுவனத்தின் தவறா உங்கள் தவறா? பொருள் நீங்க வாங்கல, நீங்க வந்துட்டு விளம்பரம் மட்டும் பார்த்தால் போதும், பணம் மட்டும் வந்து கொண்டே இருக்கும் என்று எண்ணிக்கொண்டு பொருளை வாங்காமல் விட்டதே முதல் தவறு. நீங்க பொருளே வாங்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா அது யார் தப்பு? நிறுவனத்தோட தப்பு கிடையாது. ஜோனல் ஆஃபீஸ் திறக்கும், கம்பெனியோட ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு கோர்ட்ல இருந்து வரும். வந்த உடனே போய் பொருளை வாங்கிக்கோங்க. நீங்க பொருளை வாங்கினதுக்கு அப்புறம், ஆனா அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்துட்டு பணம் வந்துடும் சொன்னாலும் நீங்க பொருளை வாங்கியே ஆகணும் அப்படின்றது இதுக்கப்புறம் அழுத்தம் திருத்தமா ஆணித்தரமா எல்லா இடத்துலையுமே நம்ம கம்பெனி சொல்லுவாங்க. பொருள் வாங்காம எங்கேயுமே உங்களுக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகாது. இதுக்கப்புறம் இந்த ஒரு விஷயம் இதுக்கப்புறம் நடந்தே தீரும். நீங்க என்னைக்கு வேணா எப்போ வேணா காசை கட்டுங்க, என்னைக்கு வேணா எப்போ வேணா பொருளை வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான பில்லை வாங்கிக்கோங்க. ஆனால் பொருளை பர்ச்சேஸ் பண்ணாமல் ஆப்பில் ஒரு ஆணி கூட நீங்கள் நவுத்த முடியாது.
அதுக்கான வழிமுறைகள் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அதுக்கான வழிமுறைகள் திரும்பவும் மீண்டும் முழு பொலிவோட நம்ம கம்பெனி இயங்கும் போது தெளிவாக பிளான்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் தெளிவாக கேட்டுட்டு திரும்பவும் ஆரம்பிக்கும் போதாச்சு உருப்படியா இது ஆள் சேர்த்து விடுற வியாபாரம் இல்லை, பர்ச்சேஸ் ரீபர்ச்சேஸ் இது மூலயமா வருமானம் கொடுக்க முடியும் அப்படின்றதையும் சேர்த்து சொல்லுங்க. வெறும் விளம்பரம் பார்த்தா காசு என்று நீங்கள் கூறிய அந்த சிறு கருத்துக்களால் மட்டுமே இங்க இந்த கம்பெனி சில சர்ச்சைகள்ல மாட்டியிருக்கு. சில சர்ச்சைகள் மாட்டினதுக்கு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நாம ஒண்ணு கூடினது. நாம ஒண்ணு கூடினதையே வந்துட்டு பிரச்சனையா மாத்தி நம்மளை ஒண்ணு சேர விடாம பண்ணிட்டாங்கன்றத நான் இங்க ஆணித்தரமா சொல்லிக்கிறேன். அதாவது நம்ம கம்பெனி மேல சின்ன கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நம்ம எல்லாம் ஒண்ணு கூடணும். அதையே வந்துட்டு பிரச்சனையா மாத்தி நீங்க ஒண்ணு கூடுனதுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, நீங்க ஒண்ணு கூடுனால தான் இவ்வளவு பெரிய பிரச்சனையாச்சு, நீங்க ஒண்ணு கூடாம இருந்ததுன்னா இந்த கம்பெனி நேரத்துக்கு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயங்காட்டி நம்மளை தனித்தனி தனியா பிரிச்சு வச்சாங்க பாத்தீங்களா? அதுதான் அவங்களோட வெற்றி. அதுக்கெல்லாம் நம்ம பயந்தோம் பாத்தீங்களா? அதான் நம்மளோட தோல்வி. முதல் தோல்வி நம்மளுக்கு அங்கதான் ஆரம்பிச்சுது. நம்மளோட ஒற்றுமை என்னன்றதை நம்ம அன்னைக்கு காட்டணும். ஆனா நம்மளோட ஒற்றுமையை இங்க ஒரு சிலரால ஏத்துக்க முடியல, பார்க்க முடியல, அதை கேட்க முடியல, அவங்களால அதுக்கு பதிலும் சொல்ல முடியல. இவ்வளோ பேர் ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னா இங்க எவ்வளோ பெரிய வியாபாரம் நடந்திருக்கணும், எவ்வளோ பேர் இங்க பலன் அடைஞ்சிருக்கணும். Myv three நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எண்பத்தைந்து சதவீதம் பேருக்கு மேல முழுக்க முழுக்க லாபம் அடைந்தவர்கள் மட்டுமே. இதில் நம்மளுக்கு முதல்ல குத்து குத்துறது யார் தெரியுமா? நம்ம கூட வந்து குழி பறிச்சிட்டு இருக்க முன்னாள் அப்ளைனர். அதாவது இவங்க சொல்ற மாதிரி இஓடபிள்யூ கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த மாதிரி எதிர்கட்சியிலிருந்து இவங்க காசை நான் வாங்கி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, உங்களோட அப்ளைனர் ஒரு ஒருத்தர்கிட்ட நான் காசை வாங்குவேன்ட்டு அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டு அது பண்ண முடியும்னாலும் அதுக்கு சாத்தியம் இல்லைன்றதையும் அவங்களே சொல்றாங்க இல்லையா. ஸோ அந்த லிஸ்ட்டில் என்ன கேட்டால் என்னோட பேர் அந்த லிஸ்ட்டில் வருதுன்னா என்கிட்ட இருக்க எல்லா லிஸ்ட்டையும் நான் கொடுப்பேன். இந்தந்த நபர்கள் எல்லாமே போட்ட காசை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இருக்காங்க அவங்களையும் சேர்த்துங்க லிஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஒருத்தர் பேரையே இழுத்து விடுவேன். ஏன்னா அவங்க ஒரு ஒருத்தரும் கம்பெனிக்கு துரோகம் பண்ணி முதுகுல குத்திருக்காங்க. நல்லா கம்பெனியோட காசுல உட்காந்து சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் சொத்து சேர்த்து வச்சுக்கிட்டு சொத்து செலவு ஆயிட்டு இருக்கும். ஏன்னா எனக்கெல்லாம் செலவாகலையா அந்த மாதிரி அவங்களுக்கும் ஆயிட்டு இருக்கும். இருந்தாலும் என்கிட்ட என்கிட்ட சொத்தே இல்லை, என்கிட்ட வந்து நீங்கள் கேட்பீங்கன்னா நான் ஒருத்தர் விடாமல் ஒரு ஒருத்தர் பேரையும் உள்ள இழுப்பேன். என்கிட்ட யார் யார் லிஸ்ட் இருக்கோ மொத்த பேரையும் இழுப்பேன். என் கூட இருக்கவங்க கிட்ட இருந்தும் லிஸ்ட்டை கேட்டு வாங்கி உள்ள இழுப்பேன். ஏன்னா இந்த நிறுவனத்துல பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றதுக்கு ஆதாரமே கிடையாது. யாருமே இங்க பாதிக்கப்படலை, பணம் மட்டும் வராம இருக்கு. சரிங்களா? அந்த பணம் மட்டும் வராம இருக்கு. ஒரு ஒருத்தருக்கும் கொடு பண்ணிருக்குது பர்ச்சேஸ்ன்ற எவிடன்ஸ் இருக்கும்போது இங்க யாரும் பாதிக்கவே படலை அப்படின்றது ஆணித்தரமா அழுத்தம் திருத்தமா எங்க வேணா எப்ப வேணா சொல்லலாம். நம்ம அந்த அளவுக்கான நம்மளுக்கு கிளியரான பிளான் இருக்கு, நம்மளுக்கு அந்த அளவுக்கான புரிதல் இருக்கு. இந்த புரிதல் இல்லாம தான் சில பேர் தையத்தக்கா தையத்தக்கா அப்படின்னு குதிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி குதிக்கிற நபர்களுக்கெல்லாம் ஒரே விஷயம் சொல்றேன், முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். ஓகேவா? நீங்கள் முயற்சியில் தோற்று போவீங்கன்றத தண்ணியில் மட்டும் இல்லை, கல்வெட்டுலேயே கூட எழுதி வைப்பேன். ஓகே, காற்றுல எழுதி கரையிற விஷயம் நீங்கள் சொல்கிறது, நாங்கள் கல்வெட்டில் எழுதி பொறிச்சு வச்ச விஷயம் ஆண்டாண்டு காலம் அழியாது எங்கள் நிறுவனம் அப்படின்றது. என்றைக்குமே எங்கள் நிறுவனத்தை ஒருத்தரால் மூடுறதுக்கோ இல்லை அதை தாண்டி எங்கள் நிறுவனத்தை வந்துட்டு செயல் ஸோ அதாவது நிலைக்குலைய வைக்கிறதுக்கோ இல்லை எங்கள் நிறுவனத்தோட பேரை கெடுக்கிறதுக்கோ எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அதை தடுக்கிறதுக்கு நிறுவனத்தோட ஆணித்தரமாக நிறுவனத்தின் வேறு ஒன்றுகளாக இருக்க நாங்கள் அதை செய்வோம். எப்படி எங்கள் நிறுவனத்தோட பேரை காப்பாற்றணும், எப்படி வியாபாரம் பண்ணணும், எப்படி வியாபாரம் மூலயமா எல்லாரையும் வளர வைக்கணும், எல்லாரையும் எப்படி வாழ வைக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை எங்களுக்கு சொல்ல தெரியும், எங்களுக்கு அதை பண்ண தெரியும், அதை நாங்கள் பண்ணிக்கிறோம். நீங்கள் உங்களோட வேலையை சிறப்பாக செஞ்சீங்க இல்லையா, அந்த சிறப்பான வேலையை நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கலாம். சட்டப்படி நாங்கள் என்ன பதில் சொல்லணுமோ அதை சொல்லிக்கிட்டே இருப்போம். சட்டம் தன் கடமையை செய்யட்டும், ஆனால் எங்கள் வேலை நாங்கள் செஞ்சுக்கிட்டே தான் இருக்க போகிறோம். எங்களோட தொழில் இங்கே முடக்க முடியாதுன்றதுக்கான முக்கியமாக கடைசியாக சொல்கிற ஒரே விஷயம், இந்த நிறுவனத்தோட ப்ராடக்ட்ஸ் ஒன்று மேலே கூட ஒரு கம்ப்ளைண்ட் கூட இது வரைக்கும் கிடையாது. ஒரு ப்ராடக்டை கூட ஃபேக்குன்னு நிரூபிக்க முடியல. இந்த ப்ராடக்ட்ஸ் மூலயமா இந்த சைடு எஃபெக்ட்ஸ் வந்ததுன்னு சொல்ல முடியலை. யாரும் இந்த ப்ராடக்ட்ஸை வாங்கி சாப்பிட்டு எனக்கு இவ்வளோ ஆயிடுச்சு அது ஆயிடுச்சுன்ட்டு ஒருத்தராலையும் இது வரைக்கும் ஆணித்தரமாக சொல்ல முடியலை. ஒருத்தரும் கிடையாது. ஏன்னா வராது. ஆயுர்வேதிக் ப்ராடக்ட்ஸை வச்சு ஒருத்தருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் வந்ததுன்னு சொன்னால் அவங்க அந்த ப்ராடக்ட்ஸை சாப்பிட்டுட்டு கூட என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பிளட் டெஸ்ட் எடுத்து ப்ரூவ் பண்ணணும். இந்த ஒரு விஷயத்தை ஆணித்தரமாக வந்துட்டு கோர்ட் ரிப்போர்ட்டில் வந்துட்டு சப்மிட் பண்ணணும். இது வந்து ஒரு நியூட்ரிஷனாக இருக்கும் போது எனக்கு இதை பற்றி ஓரளவுக்கு தெரியும், ஓரளவுக்கு தான். இதை பற்றி ஒரு டாக்டர் பேசினார்னா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நிறுவனத்தில் டாக்டர் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அடுத்த கேள்வி உங்களுக்கு அதுதான். நம்ம நிறுவனத்தில் டாக்டர் இல்லாமல் இருக்காங்களா, இல்லை டாக்டர் எது யாரும் இப்போ பேசாமல் இருக்காங்களான்னு மட்டும் தெளிவுபடுத்திக்கங்க. ஏன்னா நம்ம நிறுவனத்தில் டாக்டர்ஸ் இருக்காங்க, இது இல்லாமல் லாயர்ஸ் இருக்காங்க, ஹையர் அஃபிஷியல்ஸ் நிறைய பேர் இருக்காங்க நம்ம நிறுவனத்தில். நம்ம நிறுவனத்தில் இவ்வளோ பெரிய ஊழல் நடக்கு அப்படின்னா அவங்களாம் இருந்திருப்பாங்களா, இணைஞ்சிருப்பாங்களா? அதை தாண்டியும் இங்கே பல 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 சாமானிய மக்கள் இருக்காங்க. எழுத படிக்க தெரிஞ்ச மக்களும் இருக்காங்க, எழுத படிக்க தெரியாத மக்களும் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாரும் நல்லா இருந்தாங்க ஒரு காலத்தில் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்ததுனால இப்போ இந்த கம்பெனி மூடிட்டாங்கன்னு பேசுறது முழுக்க முழுக்க முற்றிலும் பொய். ஏன்னா இந்த நிறுவனம் மூடவும் இல்லை, ஓடவும் இல்லை. அது மட்டும்தான் உண்மை. நாங்கள் திரும்ப திறப்போம், திறக்கும் போது எல்லார் வாயும் மூடிக்கும், அது மட்டும் உண்மை. அவங்க வாயை மூடலைன்னா கம்மு போட்டு ஒட்டிடலாம், சரிங்களா? தப்பே கிடையாது. அது எப்படி மூடணுமோ அது கம்பெனி பார்த்துக்கும், நிறுவனம் பார்த்துக்கும், எம்டி பார்த்துப்பாங்க. நம்மளுக்கு என்ன அதை கவலை அப்படின்னு நம்ம ஓரமாக ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு நம்ம நம்மளோட தொழிலை எப்படி முன்னேறணும்னு பார்க்கறது தான் நம்மளோட வேலை.
இந்த விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிடுச்சு அப்படின்னா நீங்கள் எல்லாம் லைக்கை பண்ணிட்டு I support my V three இல்லை we support my V three மட்டும் போட்டுட்டு அமைதியாக போய் உங்கள் வேலையை பாருங்கள். நானே என்னோடய வேலையை பார்க்கறதுக்கு கிளம்புறேன். நன்றி மக்களே.